இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்டளை நான் இல்லாத செய்கிறேன் இன்றிலிருந்து உண்மையான எதிர்கட்சியாக நான் நினைப்பேன் ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு இதுவரை போடப்பட்டதில்லை இருபத்தி நான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது போட்டு வாகனம் ஓட்டியதற்காக பண்ணுகிறார்கள் ஒரு சிங்கிள் எம்பி ஆக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கிள் எம்பிஐ ஒரு பி சி பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும் தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கம் கட்ட செயல் மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே மதிப்புக்குரிய பாராளுமன்ற அனைவர்களுக்கும் காணை வணக்கம் இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது இன்றைய தினம் எனது முறைப்பாடு எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும் அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாடை நான் மாற்றிக்கொள்கிறேன் அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக ஆனால் முப்பத்தாறாவது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் மூன்று கொமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது முதலாவது கமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம் நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கொமிட்டி அமைக்கப்படவும் இல்லை அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்டதற்குரிய அந்த இது கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கேன் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன் என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள என்றால் ஏனென்றால் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கட்ட செயல் ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கொமிட்டியை முப்பத்தாறு நாட்கள் நான் வெயிட் இது எந்த வகையில் நியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தந்தை செல்வ தெளிவாக சொல்லி இருக்கிறார் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன் இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் முடிப்பேன் ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் பைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை இதுவரை நான் நான் வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரஸ்ட் பண்ணு அரஸ்ட் பண்ணுகிறார்கள் ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பிஐ ஒரு பிசி சார்ஜர் பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ ஆனரபிள் மெம்பர் ஆனரபிள் மெம்பர் கேன் யூ ஸ்டிக் வித் இன் தி ஃபிரேம்வொர்க் ஆஃப் யுவர் கம்ப்ளைன்ட் இன் திஸ் ப்ளீஸ் நன்றி நன்றி ஐயா நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலையில சொல்கிறேன் பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என்பிபி அரசாங்கத்தில் நான் மட்டும் இல்ல எனது ஜாழ்ப்பாணத்து மக்கள் மூன்று எம்பிகளை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரிய ஒரு ஆனால் நான் இங்கே பாராளுமன்ற வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதுக்கு நேரம் ஒதுக்கவில்லை ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒன் மினிட் எத்தனை தரம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலேஜ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கேன் சொல்லி இருக்கிறேன் ஆனால் யாராவது இதை பற்றி கலைக்கிறார்களா இல்லை தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகலும் இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள் நன்றி வணக்கம் Honourable Member of Parliament, this matter will be referred to the Committee of Ethics and Privileges.